Hi friends, அஸ்ஸலாமு அலைக்கும். Welcome back my channel. இன்றைக்கி நம்ம சேனலில் எங்கள் வீட்டில் எப்படி நாங்கள் ரம்ஜான் வந்து செலிப்ரேட் பண்ணோம் அப்படிங்கிறத ஷேர் பண்ணிக்க போகிறேன். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சேனலுக்கு கீழே வந்து பார்த்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பட்டன் இருக்கும். ஸோ அந்த பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை சேவ் பண்ணிட்டீங்க அப்படின்னா நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு தொடர்ந்து நோட்டிஃபிகேஷனாக வரும். என்னோடய வீடியோஸை நீங்கள் தொடர்ந்து பார்க்கலாம். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். எனக்கு வந்து பார்த்திங்கன்னா, அதாவது எங்களுக்கு வந்து ரம்ஜானுக்கு வருஷம் வருஷம் நான் என்ன வந்து காலையில் பிரேக்ஃபாஸ்ட் செய்வேன்னா சேமியா தான் செய்வோம். சேமியா செஞ்சுட்டு காலையில் பிரேக்ஃபாஸ்ட் முடிச்சுட்டு மத்தியானம் வந்து பிரியாணி வந்து ரெடி பண்ணுவோம். ஸோ அதுதான் இப்போ செஞ்சிட்ருக்கேன். உங்கள் வீட்டில் வந்து வருஷம் வருஷம் ரம்ஜானுக்கு வந்து காலையில் நீங்கள் பிரேக்ஃபா பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு என்ன மாதிரி செய்வீங்க? இட்லி, தோசை, பூரி, சப்பாத்தி, இல்லை வந்து ஸ்வீட் செய்வீங்களா? என்ன மாதிரி எல்லாம் செய்வீங்க அப்படின்னு எனக்கு வந்து ஷேர் பண்ணுங்கள். எனக்கு வந்து கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சேமியா வந்து எப்படி செய்வோம் அப்படின்னா, சேமியா வந்து வடித்து எடுத்துகிட்டு பால் வந்து தனியாக காய வச்சு வச்சுட்டு அது கூட ஒரு சில பொருட்கள்லாம் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா அது டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ ஷீர் குருமான்னு சொல்லுவாங்க. ஸோ அது வந்து எல்லாமே வந்து நம்ம அதிலே பால், சேமியா, முந்திரி, திராட்சை இது எல்லாமே சேர்த்து நம்ம செய்கிறது. பட் நாங்கள் வந்து இந்த மாதிரி வடித்து தான் செய்வோம். ஃபஸ்ட்டு வெந்நீர் வச்சுட்டு சேமியா வந்து ரெண்டு பாக்கெட் எடுத்திருக்கேன். ஸோ இது வறுத்த சேமியா தான், அணில் சேமியா. ஸோ இந்த ரெண்டு பாக்கெட் சேமியாவையும் நல்லா வந்து வேக வச்சு எடுத்து நம்ம எப்படி கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் மட்டும் வெந்தால் போதும். ரொம்ப நேரம் வெந்தால் சேமியா வந்து குழஞ்சி போயிடும். அதனால் கொஞ்சம் நல்லா கையில் தொட்டு பார்த்தா அது வேகிற வேகிற ஸ்டேஜுக்கு வரும்போது நம்ம வந்து அதை வடித்து தனியாக எடுத்து வச்சிடலாம். ஸோ சேமியா வெந்துட்டுருக்க கேப்பில் வந்து முந்திரி திராட்சை வந்து ரெடி பண்ணிக்க போகிறேன். ஸோ முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து எடுத்து தனியாக வச்சுக்க போகிறேன். ஸோ உங்கள் வீட்டில் ரம்ஜான்லாம் எந்த மாதிரி போச்சு அப்படின்னு கண்டிப்பாக சொல்லுங்கள். இந்த வருஷம் ரம்ஜானுக்கு வந்து எங்கள் வீட்டில் வந்து சிக்கன் பிரியாணி தான் செய்ய போகிறோம்.
ரெண்டு வருஷமாகவே ரம்ஜான் வந்து சரியாக வந்து நாங்கள் செலிப்ரேட் பண்ணலை. ஏன்னா போன வருஷம் வந்து எங்கள் வீட்டில் ரம்ஜான் கொண்டாட முடியாத ஒரு சுச்சுவேஷன் ஆகிடுச்சு. ஸோ அதே போல் அதுக்கு முந்தின வருஷமும் சிம்பிளாக தான் செஞ்சோம். அதனால் இந்த வருஷம் வந்து ரம்ஜான் வந்து செலிப்ரேட் பண்ணலான் இருந்தோம். ஸோ சேமியா இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெடி ஆயிடுச்சு, நல்லா வெந்துருச்சு இல்லையா? இப்போ வந்து இதை இந்த மாதிரி ஒரு பாத்திரம் இருக்கும்ல எல்லா வீட்லேயும், அதில் நீங்கள் இதை வடித்து வச்சுட்டிங்க அப்படின்னா அது தண்ணி ஃபுல்லாக வந்து ட்ரை ஆகி ஃபுல்லாக கீழே போயிடும். நம்ம வெறும் இந்த மாதிரி பாத்திரத்தில் போட்டு வச்சோம்னா அது தண்ணியெல்லாம் அதிலே இருந்து ரொம்ப வந்து கொல கொலப்பாக ஆகிடும், அங்கங்கே கெட்டி ஆகிடும். அதனால் இந்த மாதிரி தண்ணி வடிஞ்சதுக்கப்புறம் மேலே கொஞ்சமாக நீங்கள் பச்சை தண்ணி சேர்த்துட்டிங்க அப்படின்னா சேமியா வந்து ரொம்ப நேரத்துக்கு நல்லா வந்து உதிரி உதிரியாக இருக்கும், ஒரு மாதிரி கட்டி ஆகாமல். அதை எடுத்து ஒரு பக்கம் வச்சுட்டு இப்போ வந்து நெய்யில் நம்ம வந்து கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா முந்திரி திராட்சை, அதையும் வறுத்து எடுத்து வச்சிட போகிறேன். பால் வந்து ஒரு பக்கம் அடுப்பில் வச்சுருக்கேன். பால் வந்து பேக்கெட் பால் தான் எடுத்திருக்கேன். ரொம்ப வந்து தண்ணி கலக்க மாட்டேன். இந்த மாதிரி சேமியாக்கு சாப்பிடும்போது ஒரு அரை லிட்டர் பாலில் ஒரு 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 டம்ளர் ஒன்றரை டம்ளர் அளவுக்கு தண்ணி சேர்த்து பால் வந்து காய்ச்சி எடுத்து வச்சாச்சு. இதுதான் வந்து காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரேக்ஃபாஸ்ட்டு. சேமியா, பால், இது கூட முந்திரி திராட்சை வந்து நெய்யில் வறுத்து வச்சுருக்கேன். இது கூட நம்ம வந்து கசகசா வந்து நெய்யில் வறுத்து எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா தேங்காய் துருவல் வந்து வறுத்து எடுத்துக்கலாம். வாழைப்பழம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் கட் பண்ணி அதையும் வந்து இது எல்லாத்தையும் சேர்த்து மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். நேற்று வந்து கடத்தெருவுக்கு போனேன். ஆனால் வாழைப்பழம்லாம் வாங்க மறந்துட்டேன். நாங்கள் இருக்கிற ஏரியாவிலேருந்து கடை வந்து ரொம்ப தூரம், அதனால் வந்து திரும்ப போக முடியல. ஸோ அதனால் வந்து அதை விட்டாச்சு. இப்போ வந்து சாப்பிட்டு எல்லாம் முடிச்சாச்சு. சாப்பிட்டு முடிச்சுட்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா மத்தியானம் வந்து பிரியாணிக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ணிகிட்ருக்கேன். ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டெல்லாம் வந்து கட் பண்ணி எடுத்து க்ளீன் பண்ணி வச்சாச்சு. நல்லா ஃபஸ்ட்டு இஞ்சி பூண்டு வந்து மிக்ஸி ஜாரில் அரைச்சி நான் எடுத்து வச்சுட்டேன். நாங்கள் வந்து பார்த்திங்கன்னா கேஸ் அடுப்பு இருக்கு இல்லையா, பெரிய ஸ்டவ், அதில் தான் வந்து சமைக்கலான்னு பிளான் பண்ணியிருந்தோம். கடைசி நேரத்தில் அடுப்பு வந்து அந்த கேஸ் டியூப் வந்து லீக் ஆக ஆரம்பிச்சிருச்சு. மணி வந்து அப்போயே நான் தால்ச்சா மற்றதெல்லாம் ரெடி பண்ணியாச்சு. சாப்பாடு மட்டும்தான் தம் விடணும். ஸோ அதை அடுப்பில் வைக்கலாங்கும்போது பாருங்கள் மணி ஒன்றரை ஆகிடுச்சு. அடுப்பு வந்து கோளாறு கொடுத்ததுனால வெளியில் வந்து அடுப்பு வந்து ரெடி பண்ணி வெளியில் வந்து சமைக்க ஆரம்பிச்சிட்டோம். ஸோ சமைக்கிற ஸ்டேஜில் செஞ்சிட்ருக்கும்போது இந்த பிள்ளைங்க இந்த மொபைலை வச்சுக்கிட்டு என்னென்னமோலாம் பண்ணி வீடியோலாம் எடுத்துகிட்டு இருந்தாங்க. ஸோ பாப்பாவோட ஃப்ரெண்டு வந்து வந்திருந்தா, போன வருஷமும் அவளும் வந்திருந்தா. ஸோ இந்த வருஷமும் வந்திருந்தா ரம்ஜானுக்கு. என் பொண்ணுக்கு போன வருஷமே ரம்ஜான் அன்னைக்கு ஃபீவர் வந்துருச்சு. அன்னைக்கு குளிக்கலை, ட்ரெஸ் பண்ணலை, எதுவுமே பண்ணல, அப்படியே தான் உட்காந்துருந்தாங்க. ஸோ இந்த வருஷமும் பார்த்திங்கன்னா நேற்றெல்லாம் ஃபீவர் தான். ஒரு ஊசி போட்டு மாத்திரை வந்து போட்டதுக்கப்புறம் தான் கொஞ்சம் நல்லானா. ஸோ அதனால் குளிச்சுட்டு இன்றைக்கி வந்து புது ட்ரெஸ் போட்டுட்ருக்கா. ஸோ இப்போ அவள் போட்டிருக்க ட்ரெஸ் வந்து பார்த்திங்கன்னா இருபத்தேழாம் கிழமைக்கு எடுத்தது. இந்த பிங்க் கலர் ஃப்ராக் வந்து ரம்ஜான் அன்றைக்கி எடுத்தது. இன்றைக்கி காலையில் போட்டுட்டு தொழுதுட்டு அதெல்லாம் ட்ரெஸ் எல்லாம் கழட்டி வச்சுட்டு இப்போ அந்த ட்ரெஸ்ஸே போட்டுட்டா. வெளியில் வந்து சமையல் வேலை ஆகிட்டுருக்கு. உள்ளே வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா வந்து ரெடி பண்ணியாச்சு. அதுக்கு தயிர் பச்சடி, முட்டை, இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா ரெடி பண்ணியாச்சு. ஸோ முட்டை வந்து ஒரு அடுப்பில் வச்சுருக்கேன், அது ரெடி ஆகிட்டே இருக்குது.
நான் வந்து ரம்ஜானுக்கு வந்து சாரீ எடுக்கலை, குர்த்தி தான் எடுத்தேன் இந்த வருஷம். ஸோ நான் போட்டிருக்கேன் இல்லையா இந்த க்ரீன் கலர், ஸோ அதுதான் நான் இந்த வருஷத்துக்கு எடுத்தது.
மணிகண்டன் நல்ல பிள்ளை தானே?
ஸோ வெங்காயம், தக்காளி, இஞ்சி பூண்டு இது எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருக்கு.
நான் தான்.
ஸோ சாப்பாடு வந்து வெளியில் வந்து அடுப்பு வந்து ரெடி ஆகிட்டுருக்கு.
மிளகாய்.
சைடு கேப்லாம் வெளி உள்ளே வந்து தயிர் பச்சடி இது எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாப்பாடு மட்டும் தம் விட்டோம் அப்படின்னா வந்து ரெடி ஆகிடும். ஆனால் நாங்கள் வந்து எதிர்பார்த்தது ஒரு மணிலேருந்து ரெண்டு மணி வரைக்கும் சாப்பாடு வச்சிடணும்னு நினச்சோம். பட் ஆனால் கொஞ்சம் லேட் ஆயிடுச்சு. மணி ரெண்டு ரெண்டரை ரெண்டரை மணிக்கு மேலே ஆயிடுச்சு சாப்பாடு வந்து வைக்கிறதுக்கே.
வாட்டர்மெலனா? Very nice.
So வெளியில் வந்து என்னோடய மாமியாரும் ஹஸ்பண்டும் வந்து சாப்பாடு வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தாங்க. நான் வந்து உள்ளே தயிர் பச்சடி வந்து ரெடி பண்ணி வச்சுட்டு முட்டை வந்து வேக வச்சு வச்சுருக்கேன். முட்டையும் வந்து வெந்ததுக்கப்புறம் அதை வந்து உரித்து வைக்கணும். இன்னொரு பக்கம் வந்து பார்த்திங்கன்னா தால்ச்சா வந்து ரெடி ஆகிட்டுருச்சு. தால்ச்சாவும் ரெடி ஆயிடுச்சு. ஸோ சாப்பாடு ஆயிடுச்சு அப்படின்னா அவ்வளோதான். ஸோ உங்கள் வீட்டில் வந்து ரம்ஜானுக்கு என்ன செஞ்சீங்க அப்படின்னு கண்டிப்பாக வந்து மறக்காமல் சொல்லுங்கள். நீங்கள் வந்து எந்த மாதிரி ரம்ஜான் செலிப்ரேட் பண்ண செலிப்ரேட் பண்ணுவீங்க அப்படின்னு என்னோட ஷேர் பண்ணுங்கள். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பிரியாணி வீடியோ வந்து நான் ஃபுல்லாலாம் எடுக்கலை. இது வந்து ஒரு சின்ன vlog, அதனால் வந்து சும்மா ஜஸ்ட் காமிச்சிருக்கேன். இந்த பிரியாணி ரெசிபி வீடியோ வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வேணும் அப்படின்னா இந்த வீடியோவுக்கு கீழே நீங்கள் கமெண்ட் பண்ணுங்கள். நான் வந்து இதோட ஃபுல் வீடியோ கண்டிப்பாக அப்லோட் பண்ணுறேன். நாங்கள் ரம்ஜானுக்கு வந்து என் எவ்வளோ வந்து பிரியாணி செஞ்சோம் அப்படின்னா எட்டு கிலோ பிரியாணி ரைஸு, ஏழு கிலோ வந்து சிக்கன் சிக்கன் எடுத்திருந்தோம். ஸோ அதுதான் வந்து ரம்ஜானுக்கு செஞ்சது. நீங்கள் வேணும்னா சொல்லுங்கள். கரெக்டாக வந்து எவ்வளோ எது எதுக்கு எவ்வளோ அப்படின்னு நான் கரெக்டாக மென்ஷன் பண்ணி நான் தனியாக அதுக்கு ஒரு வீடியோ வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணி உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க. இப்போ கடைசியில் வந்து சாதத்துக்கு வந்து நாங்கள் என்ன பண்ணுவோம்னா பிரியாணிக்கு சிக்கன்லாம் போட்டு பெரட்டிட்டு அந்த மசாலாவில் சிக்கன்லாம் தனியாக எடுத்துருவோம். ஏன்னா வந்து சிக்கன் பிரியாணி செய்யும்போது சாப்பாட்டோடு சேர்த்து சிக்கன்லாம் வந்து பெரட்டும் போது அதெல்லாம் உடஞ்சிரும். அதனால் கிரேவியோட சிக்கன் வந்து நல்லா வெந்ததுக்கப்புறம் சிக்கன் தனியாக எடுத்து வச்சுட்டு தண்ணி அளந்து ஊற்றிட்டு நாங்கள் வந்து அரிசியை வந்து சேர்த்துருவோம். சிக்கன் வந்து கடைசியாக வந்து மேலே வே வேணால் போட்டு பெரட்டிக்கலாம், இல்லைன்னா வந்து அது தனியாக வந்து நம்ம பந்தியில் வைக்கும்போது ஒவ்வொரு பீஸாக வந்து வச்சுருவோம். ஸோ அந்த மாதிரி தான் இது வந்து சாதம் மட்டும்தான் இப்போது இதில் வந்து பெரட்டிகிட்ருக்கோம். சிக்கன் வந்து அதை வந்து எடுத்தாச்சு. ஸோ அவ்வளோதான். பார்த்திங்கன்னா கடைசியாக தம் விட்டு மேலே கொஞ்சமாக நெய் விட்டு சிக்கன் பிரியாணி வந்து இறக்கியாச்சு. ஸோ வீடியோ எப்படி இருக்குன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். Thank you. Next வீடியோவில் மீட் பண்ணலாம். நன்றி.